இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பேய் மரம். ஒடிசால கோர்த்தா டிஸ்ட்ரிக்ட்ல மங்களாஜோடி அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இந்த பேய் மரம் அமைஞ்சிருக்கு. இந்த மரத்தை பார்த்து அங்கிருந்த மக்கள் ரொம்பவே பயப்படுவாங்களாம். நைட் டைம்ல மட்டும் இல்லாம டே டைம்லயும் அந்த மரம் இருக்கிற பகுதிக்கே போக மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த மரத்தை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சு யாராவது அந்த மரத்தை பார்க்கணும்னு வந்தா அந்த மரத்துக்கிட்ட போவாதீங்க, அப்படி நீங்க போய் அந்த மரத்தை தொட்டீங்கன்னா நீங்க இறந்துருவீங்க அப்படின்னும் அங்க இருக்க கிராம மக்கள் சொல்லுவாங்களாம். ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல தான் இந்த மரம் அமைஞ்சிருக்கு. இந்த மரத்துக்கிட்ட போனாலே ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் ஆகுது. இரவு நேரத்துல இந்த மரத்தோட மேல் பகுதியிலையும் மரத்துக்கு பின்னாடியும் முடியை விரிச்சு போட்டுட்டு ஒரு பெண்ணோட உருவத்தை நாங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு இங்க இருக்க கிராம மக்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மரத்துல ஒரு பெண்ணோடைய ஆவி ஒளிஞ்சிருக்கு அப்படின்னும் ரொம்பவே நம்ப ஆரம்பிச்சாங்களாம். அதையும் மீறி யாராவது இந்த மரத்துக்கிட்ட போய் இந்த மரத்தை தொட்டாங்க அப்படின்னா அவங்க 2 வாரத்துக்குள்ள மர்மமான முறையில இறந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க இருக்க மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. இந்த மரத்தை பத்தின பயம் எந்த டைம்ல பயங்கரமா பரவ ஆரம்பிச்சுது அப்படின்னு நான் சொல்றேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்துல ஒரு ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஒடிசால இருக்கிற ஒரு சிட்டியில பிஸ்னஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போய் கொஞ்ச நாள்ல செட்டில் ஆயிடுறாங்க. அங்க பிஸ்னஸ்ல லாஸ் ஆனதுமே மறுபடியும் நம்ம ஊருக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமத்துக்கு வந்திருக்காங்க. அப்பவே இந்த மரத்தை பத்தின பயம் கொஞ்சம் கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இவங்க ஃபேமிலியில மாதவ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு இந்த பேய் கதைகள்லாம் சுத்தமா நம்பிக்கை கிடையாதான். தைரியமா அந்த மரத்துக்கிட்ட நான் போவேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருந்தாராம். ஒரு நாள் பக்கத்து ஊர்ல அவருக்கு வேலை இருந்தது. அந்த ஊருக்கு போறதுக்கு மொத்தம் 2 வழி. ஒன்னு மெயின் ரோட் வழியா போகலாம், இன்னொன்னு அந்த மரத்தை தாண்டி போகணும். மரத்தை தாண்டி போனா ரொம்பவே சீக்கிரமா போயிடலாம் அப்படின்ற காரணத்துக்காக மாதவ் மரத்தை தாண்டி போயிருக்காரு. ஆனா அன்னைக்கு நைட்டு வேலையை முடிச்சுட்டு அவரு ரிட்டர்ன் வரல. அடுத்த நாள் காலையில அந்த மரத்துக்கு கீழே மூக்குலேயும் வாயிலையும் ரத்தம் வடிந்த நிலையில மர்மமான முறையில இறந்து போனதை அந்த ஊர் மக்கள் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே மரத்தை பத்தின பயம் அதிகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த இன்சிடென்ட் நடந்தக்கப்புறம் இந்த மரத்தை பத்தின பயம் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிருக்கு. இந்த இறப்புக்கு பின்னாடி ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சதா சொல்றாங்க. அந்த பொண்ணை பேய் ஓடுற இடத்துக்கு கூட்டிட்டு போய் அந்த பேய் கிட்ட பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பேய் சொன்ன விஷயத்தை கேட்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அடுத்த தசராக்குள்ள நான் 21 பேரை கொலை பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்னு அந்த பேய் சொல்லிட்டு அந்த பொண்ணு உடம்புல இருந்து வெளியேறினதாகவும் குறிப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த கிராம மக்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்தாங்களாம். மேலும் ஒரு 7 பேர் என்ன ரீசனுக்காக அந்த மரத்துக்கிட்ட போனாங்க அப்படின்னு தெரியல.
அவங்க அந்த மரத்துக்கிட்ட போய் அந்த மரத்தை தொட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த மரத்தை தொட்டு 3 வீக்ஸ்க்குள்ளேயே அவங்களும் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால அங்க இருந்த லோக்கல் கவர்மெண்ட் இந்த விஷயம் தெரிஞ்சு, இந்த மரம் அங்க இருந்தா தானே பிரச்சனை, இந்த மரத்தை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்களை மரத்தை வெட்டும்படி சொல்றாங்க. அதனால உள்ளூர் மக்களுக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுனால எங்களால அந்த மரத்துக்கு பக்கத்துல கூட வர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. இதனால வெளியூர்ல இருந்து ஆட்களை வர வச்சு அந்த மரத்தை வேரோட வெட்டி சாய்க்கிறாங்க. இப்போ அந்த கிராமத்துல அந்த மரம் இல்லை. என்னதான் அந்த மரம் இல்லை அப்படின்னாலும் இன்னமும் அந்த மரம் இருந்த பகுதிக்கே இரவு நேரத்துல அந்த கிராம மக்கள் போகிறதுக்கு ரொம்பவே பயந்துட்டு தான் இருக்காங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.